അത് എല്ലാ വിഷയങ്ങളെയും താണ്ടി മക്കളുടെ സേഫ്റ്റി അത് എന്ത്സും കൂടാതെ കാട്ടതാ അത് അങ്ങനെ മനസ്സിലെ ആഴമാ കാരണങ്ങൾ എല്ലാത്തിനും തവർത്തിട്ട് ഒതുക്കി വെച്ചിട്ട് മക്കളുടെ സേഫ്ടി മറ്റും മയൽ അടിച്ച് അതുങ്ങൾ ചൂസ് പക്ഷേ അതുക്കാൻ ഇടങ്ങളെ പത്ത് പാനിഷൻ போலீஸ் நாங்கள் டிபார்ட்மெண்ட்ல பண்ணி கேட்போம் ஆனால் மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு போது இப்படி அந்த ஊரை விட்டுட்டேனால கிளம்பி வர முடியும் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாம எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு எல்லாருமே எல்லோருமே சீக்கிரமாக கீழாகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குடும்ப சீக்கிரமே எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் இதனுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் கரூரில் மட்டுமே எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்

என்ன இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க வீட்டில் இருக்க என்ன என்ன வேணாலும் செய்ய நம்ப விளை துறவர்களை நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ཁྱེད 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 ཁྱེད